ஓம் நம சிவாய. நாளை 11/11/2025 புதன்கிழமை காளாஷ்டமி என்று சொல்லக்கூடிய வைக்கத் அஷ்டமி. இது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மிகச்சிறந்த நாளாகும். மலையாள பக்கம் கேரளாவில் வைக்கத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய சிவபெருமானுக்குள்ள நாள் இது. இந்த நாளில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு வேணுங்கிற அபிஷேகங்களை செய்து குறிப்பாக அன்னதானமும் மேற்கொண்டால் மிகுந்த பலனை பெறலாம். ஓம் மகாதேவ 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 மகாதேவன்னு சொல்லக்கூடிய மகாமந்திரத்தை 108 முறை சொல்லலாம். தீராத நோய்கள் எல்லாம் தீரும், தீராத கடன்கள் தீரும். எல்லாம் வல்ல சிவபெருமானின் அனுகிரகத்தால் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். குறிப்பாக இது அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் வர வேண்டியது. இந்த வருடம் ஐப்பசி மாதமே வந்துவிட்டது. எல்லாம் வல்ல சிவபெருமானின் அனுகிரகத்தை பெற்று சகல சௌபாகியங்களும் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் ஹ்ரீம் நம சிவாய என்று சொல்லக்கூடிய பீஜாட்சர சக்தி பீஜாட்சரத்தையும் சொல்லி 108 முறை சொல்லலாம். சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமான் அனுகிரகத்தை பெறுவோமாக. ஓம் ஹ்ரீம் நம சிவாய.